சொல் மகனே, உன் பிரச்சனை என்னவென்று ஒவ்வொன்றாக சொல், கேட்கலாம்.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்பா, சொல்லுப்பா.
எனக்கு 36 வயசு ஆக போகுது.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி.
ஆடா அது இல்லை சாமி.
அட அது இல்லையா? அப்ப ஹாப்பி பர்த்டேப்பா.
ஆடா அதுவும் இல்லை சாமி. 36 வயசு ஆக போகுது, இன்னும் கல்யாணம் ஆகல, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. எந்த சொந்தக்காரனை பார்த்தாலும் ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலையா, எப்ப கல்யாணம் சாப்பாடு போடுவோன்னு கேட்கறானுங்க. சொந்தக்காரனுக்கு சோறு போடுறதுனாலே ஒரு கல்யாணத்தை பண்ணிடலான்னு பார்த்தா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சாமி. அதுக்குதான் ஒரு பரிகாரம் சொல்லணும்னு கேட்கறேன். சொந்தக்காரனுக்கு பந்தக்காரன் தெரிஞ்சவனுக்கு அவனுக்கு இவனுக்கு போட்ட மொய் பணம் வேற நிறைய கிடக்குது சாமி. அதை வசூல் பண்றதுக்குனாலே சீக்கிரம் ஒரு பொண்ணு அமைஞ்சு கல்யாணம் பண்ணணும். அதுக்கு ஒரு பரிகாரத்தை சீக்கிரம் சொல்லுங்க.
நீ சொல்றதுல இருந்து பார்த்தாலும் உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதான் உன் பிரச்சனை.
ஆமா சாமி, அதை தான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கிறான். ரெண்டாவது எல்லா ஜோசிக்காரர்கிட்டையும் போய் பார்த்தாக்கல கல்யாணம் பண்ணா பொண்டாட்டி ஓடி போயிடுவான்னு சொல்றாங்க சாமி.
ஏன் பெண்ணு ஓடி போயிருமாமா? ஏன் அவங்களுக்கு வாகனம்லாம் ஓட்ட தெரியாதாமா?
சாமி என் பிரச்சனை தீர்த்து வச்சு ஒரு பரிகாரம் சொல்லி உங்களை கூப்பிட்டாக்கல நீ வந்ததுல என்ன கலாய்ச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
இந்த சமயம் நமக்கு நகைச்சுவை உணர்வுகள் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால்தான் நான் சாமியார் என்பதை மறந்து விடுகிறேன் ஐயா.
சரி சாமி, நீங்க எப்படியோ இருந்துட்டு போங்க. இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் நடக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல பரிகாரமா சொல்றீங்க அப்படிதான். வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம்.
பரிகாரம் 1000 பெண் தரகர்களுக்கு உங்கள் கையால் அன்னதானம் இட்டு அவர்களிடம் உங்கள் ஜாதகத்தை கொடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
1000 பெண் தரலுக்கு அன்னதானம் இடணுமா? செய்து விடுகிறேன் சாமி. என் கல்யாணத்துக்கு நல்ல ஒரு பரிகாரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சாமி.
இது மட்டும் தான் உங்க பிரச்சனையா பக்தா?
சாமி இந்த அடுத்த பிரச்சனை நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துக்கலாம் சாமி.
Thank you. Next வீடியோல பார்க்கலாம். பாய் நண்பா.